உடனே முருகன் தன் துரித வாகனமான மயிலை எடுத்துக்கொண்டு உலகைச் சுற்றி வரப் புறப்பட்டார். ஒரு நாள் நாரத முனிவர் கைலாயம் வந்து சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் ஞானப்பழம் ஒன்றைக் கொடுத்தார். அது அரிய பகுக்க முடியாத பழம். அதை யார் உண்பது என்ற கேள்வி எழுந்தபோது சிவபெருமான் ஒரு போட்டியை அறிவித்தார். உலகை முதலில் சுற்றி வந்து சேரும் பிள்ளைக்கே இந்த பழம் சொந்தம் என்றார். உடனே முருகன் தன் துரித வாகனமான மயிலை எடுத்துக்கொண்டு உலகைச் சுற்றி வரப் புறப்பட்டார். ஆனால் விநாயகர் சற்றும் தாமதிக்கவில்லை. அவர் தன் பெற்றோர் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியை 3 முறை வலம் வந்தார். என் பெற்றோரே எனக்கு உலகம், அவர்களைச் சுற்றி வந்தால் உலகைச் சுற்றியது போல என்று சொல்லி தமக்கான நியாயத்தை எடுத்துரைத்தார். விநாயகரின் இந்த ஆழ்ந்த அறிவையும் தாய் தந்தை மீது அவர் கொண்ட பக்தியையும் கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் ஞானப்பழத்தை விநாயகருக்கே அளித்தார். பல தூரம் பயணித்து திரும்பி வந்த முருகன் நடந்ததைக் கேட்டதும் அதிர்ச்சியும் ஏமாற்றமும் அத்துடன் சற்று கோபமும் அகங்காரமும் கொண்டார். தன் வேகத்தையும் உடல் வலிமையையும் மட்டுமே நம்பி பறந்து சென்ற அவனுக்கு விநாயகரின் நுட்பமான ஞானம் பெரும் தோல்வியாகத் தெரிந்தது. அந்த ஏமாற்றத்தில் அவர், எனக்கு இனி இந்த உலகம் வேண்டாம், சொந்தங்கள் வேண்டாம் என்று கோபித்துக் கொண்டு தன் ஆடை, அணிகலன்கள், வேல் ஆகியவற்றைத் துறந்து ஒரு சாதாரண துறவியைப் போல் தெற்கு நோக்கிப் புறப்பட்டார். இவ்வாறு கோபத்துடன் வந்து நின்ற குமரனைக் கண்டு சிவபெருமானும் பார்வதி தேவியும் பழனிமலைக்கு வந்து அவனை சமாதானப்படுத்தினர். கோபத்தில் இருந்த முருகனை பார்த்து சிவபெருமான் அன்புடன் சொன்னார், முருகா, நீ எதற்காக இந்த பழத்தை இழந்தாய் என்று வருந்துகிறாய்? கவலை வேண்டாம். பழம் நீ, அதாவது நீயே ஞானத்தின் முழுமையான வடிவம், நீயே அந்த ஞானப்பழம் என்று கூறினார். தனக்குள் இருந்த உண்மைப் பொருளை, அதாவது ஞானத்தை அவர் உணர்ந்த தருணம் அது. தான் உலகத்தைச் சுற்றி வர முனைந்தபோது வெளிப்பட்ட தன் ஆணவம் மற்றும் பிடிவாதம்தான் பழத்தை இழக்கச் செய்தது என்பதை புரிந்து கொண்டார். விநாயகரின் செயல் வெறும் சுற்றுதல் அல்ல, அதுவே பேரறிவு என்ற ஞானம். அகந்தை அழிந்த அந்த இடமே அவர் பழம் நீ என்று அருளப்பட்டதால் காலப்போக்கில் பழனி என்றானது. முருகனும் அங்கே துறவிக் கோலத்தில் ஞானத்தின் உருவமாக தண்டாயுதபாணியாக நிலை கொண்டார். அதனால்தான் இன்றும் பக்தர்கள் பழனிக்கு வந்து முடி காணிக்கை செய்து தங்கள் அகந்தையைத் துறந்து முருகனின் திருவடியில் ஞானத்தை பெற வேண்டுகிறார்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம VSN குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.